டேட்லாம் செலக்ட் பண்ணிவிட்டு அந்த தேதி அன்னைக்கு அவங்க ஒரு பிட்வீன் 3 and 5 நம்மளுக்கு நம்ம வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சோன்னே அவங்களே சொல்லிவிடுவாங்க, நீங்கள் இந்த டைம் டு இந்த டைம்குள்ளே வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வெறும் வீக்கெண்டில் மட்டும்தான் அவங்க பண்ணுறாங்க, சாட்டர்டே அண்ட் சண்டே மட்டும்தான் பண்ணுறாங்க, வீக் டேஸில் கிடையாது. இன்னொன்று என்னென்னா, நெக்ஸ்ட்டு அங்கே போய் நம்ம போன உடனே ஃபுல்லாக நம்மளுக்கு நம்ம பேர் கொடுத்துடணும். நம்ம பேரை கொடுத்துட்டு, ஏன்னா நம்ம ஒரு ஒருத்தராக வர வர அவங்க பேர் கொடுத்துட்டே வருவாங்க. யார் ஃபஸ்ட்டு வராங்களோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு முன்னாடியே அனுப்பிச்சிருவாங்க. ஸோ அதனால் பேரை கொடுத்துடணும். பேர் கொடுத்து முடிச்ச அப்புறம் வெயிட்டு பார்ப்பாங்க. நம்ம வெயிட்டு பார்க்கும்போது சம்டைம்ஸ் நம்மளுக்கு பயம் வந்துடும், ஐயோ இவ்வளோ வெயிட் இருக்குமா நம்மன்னு. அப்படி நம்ம பயப்பட தேவையில்லை. ஏன்னா நம்ம எல்லாமே ஷூவு, நம்ம போட்டிருக்க ட்ரெஸ்ஸோட வெயிட்டு, கையில் என்ன நம்ம கேரி பண்ணுறோமோ அத்தனை வெயிட்டும் அதுலேயே வரும். ஸோ அதனால் நம்ம யாரும் பயப்பட தேவையில்லை. இது வந்து ஒரு ஜோக்காக தான் சொன்னேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த வெயிட்டெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும். எத்தனை நேரம், எவ்வளோ நேரம் இதுக்கு நம்மளுக்கு முன்னாடி எத்தனை